கோல்டு மார்க்கெட் என்ன சொல்லுது பார்ப்போங்களா? இன்னைக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. நேற்று எஃப்ஓஎம்சி மீட்டிங் முடிந்தது. ஓகேங்களா? எஃப்ஓஎம்சி மீட்டிங்கில் நான் நினச்சேன் கோல்டு மேலே போவான்ட்டு. பட் அவன் கீழே இறங்கி விட்டான். நம்ம எஃப்ஓஎம்சி மீட்டிங்க்கு முன்னால் எங்கே வாங்கியிருந்தோம்? இந்த இடத்துல பை பண்ணோம். ஞாபகம் இருக்குங்களா? போன வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல ஒரு பை, இந்த இடத்துல ஒரு பை, இந்த இடத்துல ஒரு பை. இதை ரெண்டையும் பிரேக் ஈவன் போட்டு வச்சோம். இதை மட்டும் அப்படியே விட்டோம். அவன் என்ன பண்ணான், சரக்குன்னு மேலே போயிட்டு வந்து பிரேக் ஈவன் ரெண்டையும் தூக்கிட்டான். அப்போ இந்த ஒன்றை மட்டும் விட்டுருந்தோம். மறுபடியும் மேலே போனான். அதுக்கப்புறம் தான் ஒரு மறுபடியும் அந் அடுத்த வீடியோ பார்த்துருந்தா அப்போ தெரிஞ்சிருக்கும். நம்ம இங்கே எப்போ எக்கு தப்பா ஜீரோ பாயிண்ட் டென் போட்டு நம்ம இந்த இடத்துலலாம் பை பண்ணுனது எவ்வளோ, ஜீரோ பாயிண்ட் ஒன்று. ஆனால் இங்கே போயிட்டு மறுபடியும் சில எக்கு தப்பான வேலைகள்லாம் பண்ணி கிட்டத்தட்ட லாஸுக்கே போனோம், சரியான லாஸுக்கு போனோம். அப்புறம் அப்படியே அப்படி இப்படி பண்ணி ரீகவர் பண்ணி கொண்டே வச்சு எல்லா ட்ரேடையும் க்ளோஸ் பண்ணிட்டோம். அதோடு முடிஞ்சுங்களா? அடுத்த நாள் எஃப்ஓஎம்சி மீட்டிங். அங்கே வந்துட்டு இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ண எஃப்ஓஎம்சி மீட்டிங்க்கு எங்கே இங்கே ஸ்டார்ட் பண்ணி அப்படியே இறக்குனா மறுபடியும் ஏறுற மாதிரி ஏறுனா என்னென்னமோ பண்ணி பார்த்தான். பட் இந்த ட்ரெண்டை வந்து அவனால் கம்ப்ளீட் பண்ணவே முடியல. இந்த ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா இப்படி ஒன்று வருதுங்களா? இதுக்கு மேலே போய் அவன் க்ளோஸ் வைக்கவே முடியும் க்ளோஸ் வைக்கவே முடியல. அப்போ ஓகே மார்க்கெட்டு அதுக்கு முன்னால் வரைக்கும் என்ன நினச்சுன்னா இன்னொரு ஆல் டைம் ஹை, இந்த இந்த ஃபஸ்ட்டு, இந்த செகண்டு, இந்த தேர்ட்லேருந்தே நான் இப்படி போயிட்டு அப்படி இப்படியும் பண்ணிட்டு அப்படியே மறுபடியும் போய் ஆல் டைம் ஹை போயிடுவான்னு நினச்சேன். நம்ம நினைக்கிறது என்றைக்கு நடந்துச்சு? நடக்கலையே. சரி ஓகே, இங்கே வந்து அவன் க்ளோஸ் வைக்கலையே நான் முடிவு பண்ணிட்டேன். இந்த இடத்துல வந்திருக்கான் பாருங்கள். இது கீழே வந்து ஒரு கேண்டில் க்ளோஸ் வைக்கல முடிவு பண்ணிட்டேன். ஓகே, இனிமேல் மார்க்கெட்டு கீழே தான் வர போகிறோம். அப்போ இந்த இடத்துல நம்ம பை பண்ணணுமே, அதாவது செல் செல் போகணுமே. அப்போ என்ன பண்ணேன், ஓகே வெயிட் பண்ணுவோம் அப்படின்ட்டு இந்த ட்ரெண்டு இருக்குது பாருங்கள். இந்த ட்ரெண்ட் இருக்கா, இந்த ட்ரெண்டுக்கிட்ட போனால் செல் அடிப்போம் அப்படின்னு நினச்சேன். வெயிட் பண்ணேன். அதுக்கு தான் வெயிட் பண்ணணும். நம்ம அவசரப்பட்டு நம்ம இங்கே முடிவு பண்ணிட்டோம். இந்த இங்கே வந்தோடனே டக்குன்னு செல் அடிச்சிடக்கூடாது. இந்த ட்ரெண்டு கிட்ட வரையில் செல் போட்டேன். இங்கே ஒரு செல்லு, இங்கே ஒரு செல்லு, டாப்பில் தான் போட்டேன் ரெண்டு செல்லு. எழுபத்தி மூணு சாரி யா எழுபத்தி மூணில் செல் போட்டேன்.
அப்புறம் அப்படியே கொஞ்சம் கீழே வந்தால் மறுபடியும் பம்பிக்கிட்டே இருந்தான். மறுபடியும் இப்படி வந்து மறுபடியும் போனாங்களா, ஓகே அப்படின்ட்டு இந்த ரெண்டு செல்லையும் க்ளோஸ் பண்ணிட்டு, குழப்புதில்ல கொஞ்சம் குழப்பிட்டேன், சாரி சாரிங்க ரொம்ப குழப்பிட்டேன். இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டேங்க. அப்புறமேல இங்கே வந்தோடனே க்ளோஸ் பண்ணிட்டேன். மறுபடியும் என்ன பண்ணேன், இங்கே வ இங்கே கீழே வந்துட்டு கீழே வந்துட்டு மேலே போனாங்களா, இந்த இடத்துல செல் போட்டேன். எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு சில்லற, அதாவது மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணில் ஜீரோ பாயிண்ட் டென்னு ஜீரோ பாயிண்ட் டென்னு ரெண்டு பல்காக போட்டு அடிச்சு விட்டேன். என்ன பண்ணால் மார்க்கெட்டு அப்படி இப்படி இப்படி இப்படின்னு பண்ணிட்டு அப்படியே கீழே வந்துட்டான் பாருங்கள். இன் இப்போ வரைக்கும் ஹோல்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க. Yes Working.
Cash machine working? Yeah. Does it charge it?
ம்
Yeah.
இன்னைக்கு எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஓகே, இது லைவ் அக்கௌண்ட்டு தாங்க, டெமோ கிடையாது. டெமோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க இன்னும் பயங்கரமாக இருக்கும். கரெக்டாக அந்த இடத்துல அஞ்சு லாட்டு போட்டு அடித்தேன். டெமோலாம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் லாபத்தில் இருக்கும். ஆனால் அது வந்து அறுபத்தி அஞ்சில் தான் பை பண்ணியிருக்கேன்.
Balance in cash, yeah?
Okay, demo demo தேவையில்லை, டெமோ தூக்கி கொடுங்க.
It says transaction cancelled.
சரி ஓகே, இப்போ இது எங்கே போனால் க்ளோஸ் பண்ணலாம், நமக்கு அதுதானே மெயினு. ஓகே வாங்க அதை பார்ப்போம். இவன் பாருங்கள், இந்த முந்நூற்றி முப்பத்தி எட்டில் ஒரு சரியான ட்ரெண்ட் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, பெரிய இது இது கிட்டத்தட்ட சரியான ஹைட்டு போயிருக்கான். அதே ட்ரெண்டு இங்கே வருது. நாங்கள் வந்தால் பை பண்ணோன்னு நினச்சேன், பட் அந்த சமயம் நான் பார்க்கல. சரி ஓகே, அது இருக்கட்டும். அந்த ட்ரெண்ட் அப்படி போகுதுங்களா. இந்த கோடு பாருங்கள், இந்த கோடு இங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கோம். இது நல்லா ஒவ்வொரு டைமும் நல்லா ஒபே பண்ணுறான், பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, இந்த இடத்துல ஒரு சப்போர்ட்டு, இந்த இடத்துல ஒரு சப்போர்ட்டு, இந்த இடத்துல ஒரு சப்போர்ட்டு, மூணு சப்போர்ட் எடுத்துகிட்டு தான் அப்புறம் இப்படி இப்படின்னு போயிட்டு அப்படியே தள்ளி போகிறான். இப்போ மறுபடியும் கீழே வந்தான்னா ஒரு முந்நூற்றி இருபது முந்நூற்றி பத்து அந்த ரேஞ்சில் வந்தான்னா மறுபடியும் இது இதை வந்து எப்பெல்லாம் டச் பண்ணுறானோ இந்த கோட்டை அந்த இடத்துல ஒரு சூப்பரான சப்போர்ட் எடுப்பான். அப்போ இங்கே எடுத்தான்னு வச்சுங்க நல்லாவே பம்ப் ஆகுவான். மற்ற ட்ரெண்டை விட இந்த கோடு வந்து மெயினு.
சாரிங்க, இதுக்கு முன்னாடி என்ன பேசுன்னு தெரியல, மைக் ஆஃப் பேச மைக் ஆஃப் பண்ணிவிட்டு பேசிகிட்டு இருந்திருக்கேன். ஓகே, அதோ அது போகட்டும், அப்பப்போ அப்படி தான் கிறுக்குத்தனம் பண்ணிடுவோம். ஓகே, இப்போ வந்து இதுக்கு கீழே வந்தால் எங்கே வருமா? இது சொன்னோம் ஒன்று. இதையும் உடச்சிட்டு கீழே வந்தான்னா எங்கே மெயினான ட்ரெண்டு எங்கே இருக்குது? இங்கே இருக்குது பாருங்க. இது ஒன்று. அப்படியே வந்தால் இந்த ட்ரெண்டும் வந்துடுவான், வந்து ஜாயிண்ட் ஆகுறான். அப்படியே பார்த்தா இந்த ட்ரெண்டும் ஜாயிண்ட் ஆகுறான். மூணு ட்ரெண்டு வர்றாங்க இந்த இடத்துல. அடித்தான்னா எப்படி இருங்க, ஒரு இது இதுக்கு நேராக வச்சுக்கிட்டோம்னா ஒரு ஒரு இடத்துல பை பண்ணணும். அடுத்து இன்னும் கொஞ்சம் போனால் ரெண்டாவது இடத்துல பை பண்ணணும். அப்போ இந்த ட்ரெண்டு ஒட்டையில் வந்து மூணாவது இடம். அப்போ மூணாக பிரித்து பை பண்ணிக்கணும். ஒன் டூ த்ரீ மூணு இடத்துல பை பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது சின்ராஸு அப்படியான்னு தொட்டுட்டு டஷ்ஷுன்னு போயிடும். எவ்வளோ போகிறான்னு தெரியாது. அதுக்கப்புறம் ட்ரெண்டு மாறுறானா இல்லை கீழே வந்து நல்லா இப்படி கீழே வந்து க்ளோஸ் வச்சுட்டான்னா க்ளோஸ் it, அவ்வளோதான். இடத்த காலி பண்ணிட்டு ஓடியே போயிடணும். அதுக்கோசரம் தான் இந்த மேலே ஷார்ட் அடிச்சது நான் இது வரைக்கும் புக் பண்ணாமல் இருக்கேன். ஏன்னா சப்போஸ் நம்ம இந்த இடத்துல நம்ம பை பண்ணி இந்த இடத்துலையே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். பை பண்ணி இங்கே ஒரு பை பண்ணி இங்கே ஒரு பை பண்ணி அவன் பாட்டுக்கு இங்கே வந்து க்ளோஸ் வச்சுட்டான்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த மேலே ஷார்ட் அடிச்சிருக்கோம் பாருங்கள், இது வந்து நம்மளை காப்பாற்றி விடும். அப்போ இந்த பை இந்த பை இந்த பையெல்லாம் ஈக்குவல் பண்ணிக்கும். அப்போ நமக்கு லாபம் வந்த காசு லாபமாகவே இருக்கும். ஓகேங்க, அவ்வளோதாங்க இன்றைய கருத்து கணிப்பு. கோல்டு is கோல்டுங்கிற மாதிரி வெற்றி நமதே. நன்றி, வணக்கம். யாரும் வீடியோ பார்த்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடாதீங்க. அந்த நாற்பத்தி யாரோ அஞ்சு ஆறு மகராசர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஐம்பது வந்து லைவ் போடணும் என்னோடய ஆசை, அது நிறைவேறாதாற்று கடைசி வரைக்கும். மகிழ்ச்சி. அனைவரும் வாழ்க வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.